Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசு பொங்கலுக்கு அறிவித்திருக்கக்கூடிய இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு, அதற்கான டோக்கன் இன்றைக்கு வழங்கப்படுது. ஸோ அதே நேரத்தில் வந்து இந்த பரிசு தொகுப்பு யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றின தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றின முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன பொருட்கள்லாம் வழங்கப்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பச்சரிசி 1 கிலோ, சர்க்கரை 1 கிலோ, ஒரு முழு கரும்பு, இது பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு வந்து முன்ன வெளியாக இருந்தது. அதை தொடர்ந்து இப்போ வந்து கூடுதலாக 1000 ரூபாயும் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்குறதுக்கான டோக்கன் இன்றைக்கு முதல், அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் வழங்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய குடும்ப அட்டை இருக்கக்கூடிய அந்த ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து உங்கள் வீடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கே வந்து அவங்க கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வந்து நீங்கள் ரேஷன் கடையிலையோ அவங்க அந்த வழங்கக்கூடிய அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கான அந்த டோக்கன் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்குறதுக்கான டோக்கன் இன்னும் சில தினங்களுக்கு, அதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில கொடுக்க ஆரம்பித்து இன்னும் சில தினங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து எதிர்பாராமல் தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த டோக்கன் வாங்க முடியலை, டோக்கனை வந்து நீங்கள் ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து கொடுக்கும்போது மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 14ஆம் தேதி போயிட்டு நீங்கள் வந்து டோக்கன் இல்லாதவர்கள் அந்த ரேஷன் கார்டு அடிப்படையிலேயே நீங்கள் போய் உங்களுக்கான அந்த பரிசு தொகுப்பை ரேஷன் கடைகளில் வாங்கிக்கலாம். ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து குடும்ப அட்டை அதை அடிப்படையாக வச்சு தான் வந்து தமிழக அரசு ரேஷன் கடைகள் மூலமாகவே வழங்குறாங்க. ஸோ இந்த குடும்ப அட்டையிலே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொருள் இல்லாத குடும்ப அட்டை அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்குது. அதாவது அவங்க வந்து ஒரு முகவரி சான்றாக, ஒரு குடும்பத்திற்கான ஒரு அடையாள சான்றாக அந்த குடும்ப அட்டையை வச்சுருப்பாங்க, அந்த ரேஷன் கார்டை வச்சுருப்பாங்க. ஸோ அது மாதிரியான குடும்ப அட்டைதாரர்கள் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்க முடியாது. அதே மாதிரி சர்க்கரை குடும்ப அட்டைதாரர்கள் அவங்களும் வந்து இந்த பரிசு தொகுப்பை வாங்க முடியாது. ஸோ அதே மாதிரி அரசு ஊழியர்கள், அதாவது மத்திய மாநில அரசு துறையில் ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது கிடைக்காது அப்படின்னு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியறவங்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காது. அதே மாதிரி வருமான வரி செலுத்தக்கூடிய நபர்கள் அவங்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது கிடைக்காது. ஸோ இப்போ சொல்லப்பட்ட இந்த வகையில் வரக்கூடிய அந்த குடும்ப அட்டைதாரர்கள் அல்லாத மற்ற எல்லா அட்டைதாரர்களுக்கும், அதாவது குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு வெளியாகிருக்கு.
ஸோ நீங்கள் வந்து இந்த சர்க்கரை அட்டை அல்லது வந்து பொருள் இல்லா குடும்ப அட்டை அது மாதிரி இல்லாத மற்ற அட்டைதாரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கு முதல் வந்து அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்குறதுக்கான டோக்கன் வந்து உங்கள் பகுதிகளிலே வந்து வழங்கப்படும். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த டோக்கனை வாங்கிக்கோங்க. அந்த டோக்கன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன தேதியில் அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்கிக்கலாம், உங்களுடைய கடை எண் என்ன, இந்த எல்லா விவரங்களும் அதிலே இருக்கும். ஸோ அந்த டோக்கனை பயன்படுத்தி நீங்கள் அந்த குறிப்பிட்ட தேதியில் போயிட்டு அந்த பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த தொகையும் இந்த மாதம் பொங்கலுக்கு முன்னாலேயே வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஜனவரி 10ஆம் தேதியே வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மேல்முறையீடு செய்திருந்த, அதாவது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு மேல்முறையீடு செய்திருந்த விண்ணப்பதாரர்களில் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு புதிதாக இந்த மாதம் முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அந்த புதிய பயனாளர்களுக்கும் இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் 10ஆம் தேதியே அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்த விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்கை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பணம் வந்திருந்து அப்படின்னா நீங்களும் அந்த திட்டத்தில் பயன்பெற ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதம் முதல் மாதம் மாதம் 1000 ரூபாயானது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ தமிழக அரசு வழங்கக்கூடிய இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.